Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆஷாட நவராத்திரி ஆரம்பமாகுது. இந்த ஆஷாட நவராத்திரி பற்றி தான் பார்க்க போகிறோம். யாருக்காக இந்த ஆஷாட நவராத்திரி கொண்டாடுறோம், எந்த சுவாமிக்காக, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனை நாள், இதை பற்றிலாம் நம்ம கேட்க போகிறோம். எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்குன்றம் ஸ்ரீ பனையாத்தம்மன் கோவிலில் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 2 வருஷமா வந்து ஆஷாட நவராத்திரி கொண்டாடிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 3வது வருஷம். ஸோ 9 நாளும் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமா அலங்காரங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கும். நம்ம ஆயுத பூஜைக்கு, அதாவது விஜயதசமிக்கு நடக்கும் பார்த்தீங்களா நவராத்திரி, அதே மாதிரி இந்த 9 நாளும் பார்த்தீங்கன்னா இந்த வாராகி அம்மனுக்கு நடக்கும். ஆஷாட நவராத்திரி சொல்லிட்டு ஆரம்பமாகும். 9 நாளும் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து விசேஷமான பூஜைகள், அலங்காரங்கள் எல்லாமே நடக்கும். இதை பத்தி தான் நம்ம கேட்க போறோம். எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்குன்றம் ஸ்ரீ பனையாத்தம்மன் கோவில் குருக்கள் உமாபதி அவர்கிட்ட தான். வாங்க சேனலுக்குள்ள போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். செங்குன்றம் அருள்மிகு ஸ்ரீ பனையாத்தம்மன் கோவில் ஆலயத்திலிருந்து பேசிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஆலயத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அம்பிகை ஸ்ரீ ஸ்வர்ண வாராகியினுடைய ஆஷாட நவராத்திரி 26/6/2025 வியாழக்கிழமை சாயங்காலம் 5 மணியிலிருந்து பூஜைகள் ஆரம்பமாகிறது. தொடர்ந்து 9 நாட்கள், அதாவது 4ஆம் தேதி ஜூலை மாதம் 4ஆம் தேதி வரைக்கும், வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த ஆஷாட நவராத்திரியானது சிறப்பாக நடைபெறுகிறது. ஒவ்வொரு அம்பாளுக்கும் நவராத்திரி ரொம்ப விசேஷமானது. அதுல சாரதா நவராத்திரி சொல்லக்கூடிய ஒரு நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி சொல்லக்கூடிய நவராத்திரியும், ஷியாமலா நவராத்திரி சொல்லக்கூடிய நவராத்திரி ரொம்ப விசேஷமானது. அதுல முக்கியமா இந்த ஆஷாட நவராத்திரி, ஆஷாட மாதம் அப்படின்றது ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை கழிச்சு வரக்கூடிய பிரதமையிலிருந்து ஆஷாட மாதம் வந்து ஆரம்பமாகும். அந்த ஆஷாட மாதத்துல அம்பிகை ஸ்ரீ வாராகி அம்மள் நவராத்திரி விரதம் இருந்தால் அப்படின்றதுனால இந்த நவராத்திரி விழாவானது ஒவ்வொரு வராகி கோவில்லையும் சிறப்பாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம். அதே போல நம்மளுடைய கோவில்ல இந்த ஆஷாட நவராத்திரி விரதமானது மிக சிறப்பாக ஆரம்பமாகிறது. முதல் நாள் 26ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு கலசஸ்தாபனமும், தொடர்ந்து சிறப்பு ஹோமம், வராகி ஹோமம், தொடர்ந்து 9 நாட்களுக்கும் வராகி ஹோமம், சிறப்பு அபிஷேகம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான பொருட்களால் அலங்காரம். முதல் நாள் மாதுளை பழத்தால் சுவாமிக்கு அலங்காரம். இரண்டாம் நாள் தனலட்சுமி அலங்காரத்துல திருவிளக்கு பூஜை, அம்பிகை வாராகியை திருவிளக்குன்னு சொல்லக்கூடிய குத்து விளக்குல ஆவாகனம் செய்து அஷ்டோத்திர சதநாமாவளின்னு சொல்லக்கூடிய குங்குமத்தால் அர்ச்சனை பண்ண போறோம். அன்றைய தினம் சுவாமிக்கு சிறப்பு வாய்ந்த தனலட்சுமி அலங்காரம். மூன்றாம் நாள் சனிக்கிழமை ஏகதின லட்சார்ச்சனை. அம்பிகை வாராகிக்கு பக்தர்களே தங்களுடைய கைகளால புஷ்பத்தை சுவாமி மேல போட்டு அர்ச்சனை பண்ணக்கூடிய ஏக தினத்துல நடக்கக்கூடிய லட்சார்ச்சனை 10 காலம் நடக்கும். சாயங்காலம் 3 மணிக்கு ஆரம்பிக்குது. எல்லா பக்தர்களும் தங்களுடைய திருக்கரங்களாலே சுவாமிக்கு பிடித்தமான செவ்வரளி புஷ்பத்தால, வாசனை புஷ்பத்தால ஏகதின லட்சார்ச்சனையானது நடைபெற இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை 29ஆம் தேதி பஞ்சமி திதியை முன்னிட்டு அன்றைய தினம் அம்பிகைக்கு 108 வலம்புரி சங்குகளால் மகா சங்காபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. அதுவும் அந்த சங்கை நீங்களே கொண்டு போய் அம்பாள் வாராகிக்கு உங்க கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வாராகிக்கு பிடித்தமான பக்தர்கள் திருக்கரங்களாலே வாராகியானவர் பக்தை பிரியை, அதாவது யாரெல்லாம் பக்தர்களா இருக்கிறாங்க ரொம்ப பிரியமானவள் வாராகி. அப்பேற்பட்ட அந்த வாராகிக்கு பக்தர்களாகிய நீங்களே உங்களுடைய திருக்கரங்களாலேயே எல்லா பூஜையும் செய்ய இருப்பதால் பக்த பெருமக்கள், ஆன்றோர் பெருமக்கள், ஆலய நிர்வாக பெருமக்கள், வராக பக்தி பெருமக்கள் அனைவரும் தவறாமல் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வராகியானவள் இந்த ஆஷாட நவராத்திரியில பக்த பெருமக்கள் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏன் அப்படின்னா வராகியானவள் துஷ்ட சக்திகளை விலக்கக்கூடிய வல்லமை கொண்டவள். சகலவிதமான துஷ்ட சக்திகளும் அகலணும் அப்படின்னும், சகல விதமான வியாதிகள் நிவர்த்தி ஆகணும். முக்கியமா இந்த கடன் தொல்லையால அவதிப்படக்கூடியவர்கள் அத்தனை பேருமே இந்த நவராத்திரி விரதம் இருந்து அம்பிகை வாராகி வழிபட்டோம் அப்படின்னா கடன் தொல்லையானது சூரியனை கண்ட பனி போல அத்தனையும் சரியாகிடும். அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவள் வாராகி. சகல விதமான சத்துரு தோஷம், கண் திருஷ்டி, நேத்திர திருஷ்டி இருக்கிறவங்க கூட இந்த வாராகி பூஜை கலந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நேத்திர திருஷ்டியானது நிவர்த்தி ஆகும். வாகனங்களை வைத்து வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், உத்தியோகம் பண்ணக்கூடியவர்கள், அந்த மாதிரி யாரெல்லாம் வாகனத்தை வச்சு நம்ம சம்பாதிக்கிறோமோ அவர்கள் கலந்து கொண்டால் வாகனத்தால எந்த பாதிப்பும் ஏற்படாம, வாகனம் அடிக்கடி பழுதாகாம நல்லபடியாக லாபகரமான ஒரு தொழிலாக அமைச்சு கொடுப்பதற்கு வாராகியானவள் வழி கொடுப்பார். அதே போல வாராகியானவள் பூமியை நோண்டி அது உள்ள இருக்கக்கூடிய கிழங்கு வகைகளை பிரசாதமாக சாப்பிடக்கூடியவள் அப்படின்றதுனால பூமி தொழில், அதாவது ரியல் எஸ்டேட் எல்லாம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் வந்து இந்த வராகியை பின்பற்றி வாராகியை வழிபட்டோம் அப்படின்னா இந்த ஆஷாட நவராத்திரியில அவங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். அதனால பக்த பெருமக்கள் அனைவரும் இந்த ஆஷாட நவராத்திரியில கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எந்த ஒரு சுவாமியை பார்க்க போகிறதா இருந்தாலும் அட்லீஸ்ட் கொஞ்சம் புஷ்பமாவது கொண்டு போகணும். வாராகியானவள் நைவேத்திய பிரியை, பக்ஷண பிரியை அப்படின்னு பேர். அம்பாளுக்கு அவ்வளவு ஆகாரம் தேவைப்படுமா. அதுவும் எப்படி குழந்தை மாதிரி ஆசைப்படுவாளாம். என்னென்ன ஆகாரம் அப்படின்றது, வாராகிக்கு பிடித்தமான ஆகாரங்கள், பூமிக்கு அடியில விளையக்கூடிய கிழங்கு வகைகள் அத்தனையும் அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிலக்கடலை, வேர்க்கடலை, கிழங்கு வகைகள் இதெல்லாம் சுவாமிக்கு நைவேதனமாக கொடுக்கலாம். அதையும் தவிர்த்து செம்மாதுளை பழம், மாதுளை முத்துக்களை பார்க்கும் பொழுதே ரொம்ப விசேஷமா அம்பாள் ஏத்துப்பா. அந்த மாதுளை முத்தை உரித்து அதில் கொஞ்சம் தேன் கலந்து அதை நைவேத்தியமா பண்ணி பக்த பெருமக்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். அதே போல அம்பாளுக்கு பிடித்தமான சிகப்பு கலர் புடவை, நீல கலர் புடவை இதை அம்பாளுக்கு கொடுக்கும் பொழுது அம்பாள் ரொம்ப பிரீதி அடைவாள். நம்மளுடைய ஆலயத்திலே வாராகிக்கு என்னென்ன பொருட்கள் கொடுத்தா என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத போட்டிருக்கோம், அதையும் பாருங்க. பக்த பெருமக்கள் யாராக எங்கிருந்தாலும் சரி, இந்த 9 நாட்களும் இந்த நவராத்திரி பூஜையில கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஸ்வர்ண வாராகியினுடைய அனுகிரகத்தை பெறுமாறு ஆலய நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்சு வீடியோஸ் போடலாம். Okay, bye.